நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை புலம்பல் 3:22. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. Lamentations 3 verse 22. The faithful love of the Lord never ends. His mercies never cease. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கடந்த கால பாவங்கள், துரோகங்கள், துணிகரங்கள், மறைமுகங்கள் அனைத்தையும் கர்த்தர் நினைத்தார் என்றால் நாம் நிர்மூலமாகியிருப்போம். ஆனால் கர்த்தரின் இரக்கங்கள் நம்மேல் பாராட்டப்படுவதால் நாம் உயிரோடு இருக்கிறோம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென். கிருபை மிகுந்தவரே, இரக்கம் மிகுந்தவரே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. எங்களுடைய கடந்த கால பாவங்களை, துரோகங்களை நினையாதபடி, நிர்மூலமாக்காதபடி நீர் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு உம்முடைய பிள்ளையாக நிலைநிறுத்தி இருக்கிறீரே. உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லுகிறபடியால் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பிலே நாங்கள் சாய்ந்து கொள்ள கிருபை செய்யுங்க. உயிருள்ள நாள் வரை சாட்சியாய் வாழ இரக்கம் பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன், ஆமன்.